அடுத்தபடியாக இந்த நிகழ்வில் அன்னார் தி வேல்முருகன், தலைவர், தமிழக வாழ்வுரிமை கட்சி அவர்களை பேச அன்போடு அழைக்கிறோம்.
இதை படிச்சு திராவிட மக்கள் புரட்சி கழகம் மற்றும் தமிழ்நாடு ஓயர் பேரவை இணைந்து நடத்துகின்ற உரிமை மீட்பு மாநாட்டின் சிறப்புரை ஆற்றி வாழ்வுரிமை இழந்த மக்களின் வாழ்வுரிமைக்காக அணிதிரண்டு வர வேண்டும் என்ற வேண்டுகோளோடு இந்த மாநாட்டில் சிறப்புரையாற்ற இருக்கின்ற மரியாதைக்குரிய தலைவர், என்னுடைய அன்புக்குரிய இனிய நண்பர் டி கே மூர்த்தி அவர்களே, இந்த நிகழ்ச்சியில் முன்னிலையேற்றிருக்கின்ற தலைமை ஆலோசகர் திருமிகு கந்தசாமி அவர்களே, துணைத் தலைவர் ராஜா அவர்களே, துணை செயலாளர் அர்ச்சுனன் அவர்களே, துணை செயலாளர் நரசப்பன் அவர்களே, வரவேற்புரையாற்றிய பொதுச் செயலாளர் பெரிய பொண்ணு அவர்களே, இந்த நிகழ்ச்சியின் தமிழ்நாடு பேர் முன்னேற்ற நல அறக்கட்டளையின் நிர்வாக அறங்காவலர்கள் முன்னோடிகள் திருமிகு எம் எம் ராமசாமி அவர்களே, திருமிகு செயலாளர் தேவராஜ் அவர்களே, பொருளாளர் தேவேந்திரன் அவர்களே, துணைத் தலைவர் கே கே நடராஜ் அவர்களே, துணைத் தலைவர் நீல்கிரீஸ் ஏ முருகன் அவர்களே, துணை செயலாளர் எம் அரவிந்தன் அவர்களே, துணை செயலாளர் பூவேஷ் அவர்களே, இறுதியாக நிகழ்ச்சியில் கொடியேற்றிருக்கக்கூடிய பொன்னையன் அவர்களே, கேப்டன் குப்புராஜ் அவர்களே, நன்றி உரை ஆற்ற இருக்கின்ற இளைஞனினுடைய செயலாளர் அருமை சகோதரர் ராமச்சந்திரன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியில் என்னோடு வருகின்றிருக்கின்ற தமிழக வாழ்வுரிமை கட்சியின் தலைமை நிலைய செயலாளர் அருமை சகோதரர் கனல் உ கண்ணன் அவர்களே, வருகை தந்து மாநாட்டை வாழ்த்திருக்கின்ற சந்தனக்காடு புகழ் மாவீரன் முத்துலட்சுமி வீரப்பனார் அவர்களே, எமது நிகழ்ச்சி இந்த மாநாட்டிற்கு என்னை அழைத்து நம்முடைய அருமை தலைவர் மூர்த்தி அவர்களுக்கு அறிமுகம் செய்து வைத்து சிறப்பாக கட்சி பணி செய்து கொண்டிருக்கின்ற எமது கட்சியினுடைய மூத்த முன்னோடிகள், மாவட்ட செயலாளராக இருந்து சேலம் மாநகரத்தின் கட்சியின் கட்டமைப்பை உருவாக்கிய எங்கள் கட்சியின் தளபதிகள் அருமை தம்பி ஆர் கே என்கிற ராஜ்குமார் அவர்களே, அருமை தம்பி யுவராஜ் அவர்களே, அருமை தம்பி ஐயப்பன் அவர்களே, அருமை தம்பி மோகன்ராஜ் அவர்களே, கட்சியின் கட்டமைப்பு பணியில் ஈடுபட்டுவதற்காக தொகுதி பொறுப்பாளராக நியமனம் செய்யப்பட்டிருக்கின்ற அருமை தம்பி அமிர்தராஜ் அவர்களே, நீலமேகம் அவர்களே, திருநாவுக்கரசு அவர்களே, கோவிந்தராஜ் அவர்களே, கவியரசன் அவர்களே, சுரேஷ் அவர்களே, வெங்கடாச்சலம் அவர்களே, இந்த நிகழ்ச்சிக்கு நான் வருகின்றோம் என்பதை கேள்விப்பட்டு தருமபுரி, கிருஷ்ணகிரி, ஈரோடு போன்ற பகுதிகளில் இருந்து வருகின்றிருக்கின்ற கட்சியின் மாநில, மாவட்ட, ஒன்றிய, நகர, பேரூர் நிர்வாகிகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் நன்றி கலந்த வணக்கத்தினை தெரிவித்து நிகழ்ச்சி செய்தி சேகரிக்க வருகின்றிருக்கின்ற அருமை பத்திரிகை ஊடக நண்பர்களே, காவல் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருக்கின்ற காவல்துறை நண்பர்களே, திராவிட மக்கள் புரட்சி கழகத்தின் தோழர்களே, தமிழ்நாடு போயர் பேரவையின் சார்பாக ஒரு அரசியல் மாநாடு முதல் கட்டமா வென்றெடுப்பதற்காக அணிதிரண்டு வருகின்றிருக்கின்ற அனைத்து என் தாய் தமிழ் உறவுகளே, உங்கள் அனைவருக்கும் இருகரங்கூப்பி என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்முடைய அருமை சகோதரர் இயக்கத்தின் தலைவர் மூர்த்தி அவர்களும் அவரோடு முக்கிய நிர்வாகிகளையும் அருமை தம்பி ராஜகுமார் அவர்கள் என்னிடத்தில் அழைத்து வந்த போது சொன்னார். எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. தமிழ்நாட்டின் பதிமூன்று மாவட்டங்களில் குறிப்பிட்ட பதிமூணு மாவட்டத்தினுடைய சட்டமன்ற உறுப்பினர்களை, நாடாளுமன்ற உறுப்பினர்களை வெற்றி தோல்விகளை தீர்மானிக்கிற ஒரு இடத்தில் இருக்க வேண்டிய ஒரு சமூகம் அல்லது இருந்து கொண்டு இருக்கிற ஒரு சமூகம் ஒரு தெளிவு பெற்ற அரசியல் புரிதலோடு ஒரே குடையங்கீழ் ஒரே தலைமையங்கீழ் ஒன்றாக இல்லாததனுடைய விளைவு சுதந்திர இந்தியாவின் எழுபத்தி ஐந்து ஆண்டு கால எழுபத்தி ஐந்து ஆண்டு கால வரலாற்றில் இதுவரையில் இந்த சமூகத்தில் பிறந்தவர்களுக்கென்று ஒரே ஒரு சட்டமன்ற உறுப்பினர் இல்லை, ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் இல்லை என்கிற செய்தி உண்மையிலேயே அதிர்ச்சியாக இருந்தது. இங்க மேடைக்கு பின்னாடி உட்கார்ந்துருக்கவங்க சரி, இந்த மேடையில் உட்கார்ந்துருக்கிற முகங்களையும் பாருங்க, நல்லா வாட்ட சாட்டமா, நல்லா வெள்ளையும் செல்லையுமா, எல்லா உடல் வகுதியோடு, பேச்சு திறமையோடு, கல்வி தகுதியோடு இருக்காங்க. ஏன் இந்த முகம்லாம் என் கூட சட்டமன்றத்துல உட்காந்தா சட்டமன்றம் தீட்டா போட்டுரும்?
என்ன குறை? அதனாலதான் தமிழக வாழ்வுரிமை கட்சி சொல்லுது. இங்க எங்க ஈரோடுல இருந்து பழனிசாமி கூட்டம் நடத்தினார், எங்க நெப்போலியன் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் கூட்டம் நடத்தினார், வந்திருக்கிறார். இன்றைக்கு பல மாவட்டங்களிலிருந்து, கிருஷ்ணகிரி மாவட்டங்களிலிருந்தும் பல்வேறு எம் கட்சியினுடைய முன்னணி நிர்வாகிகள்லாம் வருகின்றிருக்காங்க. தம்பி பிரசாந்த் வழக்கறிஞர் தருமபுரி மாவட்டத்தில் வந்திருக்கிறார், திருப்பூர் மாவட்டத்திலிருந்து ஈரோடு, கோபு எல்லா நிர்வாகி மாவட்ட செயலர்லாம் வந்திருக்கிறாங்க. இவங்க நீங்க யாரை கேட்டாலும் நான் பேசி முடிச்சுட்டு போன பிறகும் கேளுங்க. நான் என் கட்சியில தொடர்ந்து வலியுறுத்துவது, சட்டமன்றத்தில் வலியுறுத்துவது, இந்த தமிழ்நாடு என்கிற இந்த மாநிலத்தில் இந்த மண்ணில் வாழ்கின்ற அனைத்து மக்களையும் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி அந்தந்த சாதிகள் எண்ணிக்கைக்கு ஏற்றவாறு கல்வி, வேலைவாய்ப்பு உரிமை வழங்க வேண்டும் என்று தொடர்ச்சியா பதினான்கு ஆண்டுகளாக போராடுகிற ஒரு இயக்கம் தமிழக வாழ்வுரிமை கட்சி. இங்க வாழ்ற தாய்மொழி தமிழாக கொண்டவர்களையும் தமிழ்நாட்டை தாயகமாக கொண்ட போயர் போன்று பல நூறு பல நூறு பல நூறு ஆண்டுகள் இந்த மண்ணில் எங்களோடு இரண்டர கலந்து எங்கள் பண்பாட்டு விடயங்களோடு தமிழராய் எங்களோடு இணைந்து இந்த தாய் நிலமான தமிழர் நிலத்தின் தாய்க்குடியில் பிறந்தவர்களாக இருக்கின்ற இந்த மக்களுக்கான இடஒதுக்கீட்டு உரிமையும் சட்டமன்ற நாடாளுமன்ற உரிமையும் இந்த நாட்டை ஆளுகின்ற அரசுகளால் கண்டிப்பாக தர வேண்டும் என்பதில் தமிழக வாழ்வுரிமை கட்சி உறுதியாக இருக்கிறது. ஏன் இந்த உரிமை இந்த மக்களுக்கு கிடைக்கக்கூடாது? காலையில வீட்டை விட்டு போனா மாலை ஆறு மணிக்கு. இவங்களுடைய பிரதான தொழில் கல் உடைக்கிறது. ஆண்களா இருந்தா தேர் சக்கரம், அந்த கட்டை போடுறதுன்னு அதுக்கு ஒரு பேர் இவங்க வச்சிருக்கிறாங்க. இந்த தீர்மானத்தை தலைவர் வந்த உடனே என்கிட்ட கொடுத்தார். இந்த தீர்மானம் வந்து ஒன்பது தீர்மானம். இந்த ஒன்பது தீர்மானத்தையும் இது போயருடைய மாநாடு அல்லது திராவிட மக்கள் புரட்சி இயக்கத்தினுடைய மாநாட்டுடைய தீர்மானமாக நான் கருதவில்லை. தமிழக வாழ்வுரிமை கட்சியின் தீர்மானமாகவே நான் இதை ஏற்றுக்கொள்ளுகிறேன். இதை அப்படியே வழிமொழிந்து தமிழ்நாடு அரசுக்கு நான் வலியுறுத்துகிறேன். பிரதான ஒரு கோரிக்கை, இந்த பதிமூணு மாவட்டத்து மக்களையும் நாலு மாவட்டத்துல ஒரு சான்றிதழ் எம்பிசி, இன்னும் ஒரு நாலு மாவட்டத்துல டிஎன்சி சான்றிதழ், இன்னும் ஒரு ரெண்டு மூணு மாவட்டத்துல எஸ்டி சான்றிதழ். தலைவர் உண்மைதானே? ஆக இந்த பிள்ளை செல்வங்கள் இந்த சான்றிதழ்களை ஒரு குடையின் கீழ், ஒரு அடையாளத்தின் கீழ் இந்த போயர் குடும்பத்தினுடைய பிள்ளை செல்வங்கள் இந்த பதிமூணு மாவட்டம் அல்ல, இன்னும் இவர்கள் உடல் உழைப்பை செலுத்தி தமிழ்நாட்டில் எந்த மூலையில் வாழ்ந்தாலும் அவர்கள் அனைவரையும் ஒரே குடையின் கீழ் டிஎன்சி என்கிற அடிப்படையில் சாதி சான்று தரப்பட வேண்டும். தமிழக முதலமைச்சர் அதற்குரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும்.
தலைவர் வந்து என்கிட்ட இது மாதிரி லெட்டரேட்ல ஒரு கோரிக்கை கொடுத்தார். கொடுத்த அன்னைக்கே தமிழ்நாடு சட்டப்பேரவையில சிறப்பு கவன ஈர்ப்பு தீர்மானத்தை கொண்டு வந்து பேரவைத் தலைவர் வாயிலாக சம்பந்தப்பட்ட முதலமைச்சர் துணை அமைச்சருக்கு சென்றிருக்கிறது. வரும் ஜனவரி மாதம் தமிழக அரசுடைய சட்டமன்ற பட்ஜெட் கூட்டத்தொடர் நடக்க இருக்கிறது. அன்றைக்கு உங்களுடைய இந்த ஒன்பது தீர்மானத்திலும் அடங்கியிருக்கிற சார் அம்சத்தின் கோரிக்கையை எம்எல்ஏ இல்லை என்று கவலைப்படாதீர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர் இல்லை என்று கவலைப்படாதீர்கள், நமக்காக யார் பேசுவார்கள் என்று கவலைப்படாதீர்கள். உங்களுக்காக வேல்முருகனின் குரல், இந்த மண்ணில் வாழ்கின்ற அனைத்து மக்களின் வாழ்வுரிமைக்கான குரல் ஓங்கி ஒலிக்கும், ஓங்கி ஒலிக்கும். நான் ஒலிப்பேன். ஆனா இந்த நாட்டுடைய முதலமைச்சர் கனிவோடு பரிசீலித்து, இவங்க ஒண்ணும் பெருசா கேட்கல, யாருடைய வீட்டுல ஒலை கொதிக்கிறதை இவங்க எடுத்துக்கல, யாருடைய வருமானத்தை இவங்க புடிங்கிக்கல. இந்த மக்கள் உண்மையிலே உடல் உழைப்பு தொழிலாளர்கள், வேர்வை சிந்தி உழைக்கக்கூடியவர்கள். பெண்ணகரத்தின் இடைத்தேர்தலில் நான் தான் அன்னைக்கு பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய இடைத்தேர்தலில் அந்த தேர்தல் பணிக்குழு தலைவராக இருந்து பெண்ணகரத்தில் இருக்கிற அத்தனை தொகுதி அத்தனை கிராமங்களுக்கும் சென்றேன். அந்த தொகுதியில எனக்கு தெரிந்து குறைந்தது இருபத்தி ஆயிரத்துக்கும் மேற்பட்ட இந்த போயர் இன மக்கள் வாழ்கிறார்கள். அப்ப எங்க அண்ணன் ஜி கே மணியை கேட்டேன். அவர் போய் அப்படியே கும்பல காட்டுல அங்க நிலம் நிலம் சார்ந்த இடத்துல வாழ்வாங்க கொஞ்சம் கொஞ்சமா. அப்ப அவங்க கிட்ட போய் ஓட்டு கேட்கும் போது, இந்த மக்கள் நமக்கு ஓட்டு போட்டாங்கன்னா நம்ம ஜெயிச்சிடலாம், ஏற்கனவே நம்மவர்கள் அதிகம், இந்த இருபத்தி ஆயிரம் பேர் நமக்கு ஓட்டு போட்டா நம்ம தாங்க ஜெயிக்கும் அப்படின்னு. அந்த அளவுக்கு ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதியிலும் ஐயாயிரம் ஓட்டுல இருந்து பத்தாயிரம் ஓட்டுல இருந்து இருபத்தி ஆயிரம் ஓட்டு வரையில் கணிசமாக வாழக்கூடிய இந்த மக்கள் அரசியலா இன்னும் அணிதிரல்ல. இங்க கூட இன்னும் உங்க தலைவர் பேசல. ஆனா நான் ஆரம்பத்துல கேட்டா நல்ல கூட்டம் இருக்குன்னாங்க. இப்ப நான் வந்த பிறகு ஒரு ஐநூறு பேர் ஏஞ்சி போயிட்டாங்க. இந்த மக்களுக்கு இவ்வளவுதான் அரசியல் விழிப்புணர்வு இருக்கு. இந்த படிப்பறிவு இல்லாத பாமர ஏழை விவசாய அல்ல கல்லுடைக்கின்ற கூலிகளாக ஏழை மக்களாக மண்ணின் பூர்வீகுடி மக்களாக வாழ்கின்ற இந்த மக்களை அருமை சகோதரர் நம்முடைய அண்ணன் மூர்த்தி போன்றவர்களும் இந்த நம்முடைய இந்த நான் படித்தல அண்ணன் ராமசாமி போன்ற செயலாளர்கள் இந்த டீம் அங்க கூட பார்த்த ஒரு அறக்கட்டளை நிறுவனம் பெயர் பட்டியல் பார்த்தேன். நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான பேர் வரும் போல இருக்கு அந்த கொடுத்த லிஸ்ட்ல. அவங்களாம் முக்கியமானவர்கள், இந்த சமுதாயத்தினுடைய வழிகாட்டிகள், அறங்காவலர்கள், ட்ரஸ்ட் உறுப்பினர்கள். இந்த பதிமூணு மாவட்டத்துல நீங்க என்ன செய்வீங்களோ ஏது செய்வீங்களோ தெரியாது. ஆளுக்கு ஆயிரம் ஆயிரம் பேரை கூட்டுவாங்க. பதிமூணு மாவட்டத்துல இருந்து ஒரு பதிமூணாயிரம் பேரை கூட்டு உட்கார வைங்க. புயல் அடிச்சாலும் வெள்ளம் அடிச்சாலும் மழை அடிச்சாலும் உனக்காக தலைவனாக நீ தேர்ந்தெடுத்து கொண்ட உன் இயக்கத்தின் வழிகாட்டி பேசி முடிக்கின்ற வரையில் அசையாமல் நம் கோரிக்கை இந்த அரசின் காதுக்கு ஓங்கி ஒலிக்கச் செய்வோம் என்கிற ஒரு உறுதியும் ஒரு கட்டுப்பாடும் வரணும்.
சாதி சங்கம் வச்சுக்கிட்டு சண்டை போடக்கூடாது. சாதி சங்கம் வச்சுக்கிட்டு இன்னொரு ஜாதியை விட நான் உயர்ந்த ஜாதின்னு சொல்லக்கூடாது. சாதி சங்கம் அமைச்சுக்கிட்டு அமைதியின்மையை உருவாக்க கூடாது. ஆனால் குரலற்ற மக்களின் குரலாய், அதிகாரம் கிடைக்காத மக்களுக்கு அதிகார பகிர்வை பெற்றுத் தருவதற்கு, ஒரு சமூக நல்லிணக்கத்தை கடைபிடிப்பதற்கு, சமூக நல்லிணக்கத்தை உருவாக்குவதற்கு இந்த மக்களை இந்த சமூகத்தின் பெயரால் ஒன்றிணைப்பது என்பது தவறில்லை. இந்த உலகத்திலேயே நான் தான் உயர்ந்தவன் என்று சொல்வது தவறு. உன் கையை மேல பட்டா தீட்டு பட்டுன்னு சொல்றது தவறு. நான் குடிக்கிற தண்ணியை நீ குடிக்க கூடாதுன்னு சொல்றது தவறு. பொது ஏரி குளங்கள்ல போயர் மக்கள் தண்ணி எடுக்க கூடாதுன்னு யாராச்சும் ஒருத்தர் சொன்னா அது தவறு. என் போயரின மக்களும் உங்கள் வீடுகளில், உங்கள் குளங்களில், உங்கள் ஏரிகளில், உங்கள் ஆறுகளில், உங்கள் கிணறுகளில் பிற ஒரு சமுதாயம் தண்ணி எடுத்து குடிச்சானா, ஐயோ அவன் வந்து என் வீட்டுல கை வச்சுட்டான், என் வீட்டுல தண்ணி எடுத்துட்டான், என் சொம்ப கலந்து குடிச்சிட்டான்னு சொன்னா அது தவறு. ஆனால் அதே நேரத்தில் இந்த மக்கள் இந்த மண்ணிலே பல நூறு ஆண்டுகளாக ஆதி குடிகளாக, இந்த மண்ணின் பூர்வீக குடி மக்களாக வாழ்கின்ற இந்த பிள்ளை செல்வங்கள் என்ன பாவம் செய்தார்கள்? இங்கே உட்கார்ந்திருக்கிற தாய்மார்கள் பெற்ற பிள்ளை செல்வங்கள் என்ன பாவம் செய்தார்கள்? இவர்களுக்கு கிடைக்க வேண்டிய நியாயமான கல்வி. நான் கேட்கிறேன், தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை, தமிழ்நாடு அரசை பார்த்து கேட்கிறேன், சமூகத்தில் நலிந்திருக்கிற இந்த மண்ணின் ஆதிக்குடி மக்களாக இருக்கிற இந்த போயர் இன குடும்பங்களை சேர்ந்தவர்கள் தமிழ்நாட்டின் ஐ ஏ எஸ் அதிகாரியாக எத்தனை பேர் இருக்கிறார்? I P S அதிகாரியாக எத்தனை பேர் இருக்கிறார்? சென்னை நீதி உயர்நீதிமன்றத்தின் நீதிபதியாக எத்தனை பேர் இருக்கிறார்? முப்பத்தி எட்டு மாவட்ட ஆட்சித்தலைவர்களில் நான் கேட்கிறேன், ஒரு பத்து பேர் வேணாங்க, ஒரு அஞ்சு பேர் வேணாங்க, ரெண்டு சதவீதம் தாங்க கேட்கறாங்க. வெறும் ரெண்டு சதவீதம், ரெண்டு சதவீதம். ஆயிரம் பேர் இருக்கானா அதுல ஒரு ரெண்டு பேர், ஒரு ரெண்டு ஐஏஎஸ், ரெண்டு ஐபிஎஸ், ரெண்டு ஒரு சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி, முப்பத்தி எட்டு மாவட்ட நீதிபதியில ஒரு ரெண்டு பேர். இங்க ஏன் பிஎல் இல்லையா? இந்த நோட்டீஸ்ல பார்த்து நிறைய பிஎல் இருக்காங்க. இந்த சமூகத்துல பிறந்தவன் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கறிஞர் இல்லையா? தருமபுரியில வழக்கறிஞர் இல்லையா? கிருஷ்ணகிரியில இல்லையா? சேலத்துல இல்லையா? இந்த பதிமூணு மாவட்டங்கள்ல கரூர்ல இல்லையா? நாமக்கல்ல இல்லையா? ஆக இதான் சமூக நீதி. அதனால்தான் கேட்கிறேன், சமூக நீதி வழிவந்த தமிழ்நாட்டின் முதலமைச்சர் தலைவர் கலைஞர் அவரின் அன்பு மகன் தளபதி ஸ்டாலின் அவர்களே, இது சமூக நீதி அரசு என்று தொடர்ச்சியான வரலாற்று பக்கங்களில் உங்களுக்கான பொன்னெழுத்துக்களால் உங்கள் பெயர் பொறிக்கப்பட வேண்டும் என்று சொன்னால், நீங்கள் இருக்கின்ற இந்த காலத்தில் ஒரிசாவை தொடர்ந்து, பீகாரை தொடர்ந்து, தெலுங்கானாவை தொடர்ந்து தமிழ்நாட்டிலும் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி இந்த மண்ணில் வாழ்கின்ற ஏழு கோடி மக்களுக்கும் அவர் அவர்களின் எண்ணிக்கைக்கு ஏற்றவாறு கல்வி, வேலைவாய்ப்பு, ஐஏஎஸ், ஐபிஎஸ், நீதிபதி போன்ற உயர் பதவிகளை பாகுபாடற்று வழங்க வேண்டும். அதுதான் உண்மையான சமூக நீதி. ஆனா இன்னைக்கு என்ன, உயர்நீதிமன்றத்தில் நாற்பது நீதிபதி இருக்கிறான்னா தமிழ் சாதிகளாக இருக்கிற வன்னியர், முக்குலத்தோர், தேவர், நாடார், யாதவர், நாயக்கர், ஒக்கலிக்கர், போயர், கொயவர், வண்ணாரு, நாவிதர், முடித்திருத்துவர், எல்லா சமூகமும் சேர்த்து நம்ம பத்து பேர் கூட இல்ல. ஆனா மீதி முப்பது பேர் யார் இருக்கிறா? முன்னேறிய ஒரே சாதி இருக்கிறான். இது என்ன அநியாயம் இல்லையா? இது அக்கிரமம் இல்லையா? இந்த நாட்டின் பெரும் எண்ணிக்கையில் கொண்ட பெருத்த தமிழ் சமூகங்கள் அல்லது சிறுபான்மை மைனாரிட்டி சமூகங்கள் எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணும். அது எப்படி கிடைக்கணும்? அவரவர்களின் எண்ணிக்கைக்கு ஏற்றவாறு கிடைக்கணும். எல்லாரும் சொல்லுவாங்க எனக்கு பத்து சதவீதம் கூட அஞ்சு சதவீதம் கொடுங்க. உங்க தலைவர் உண்மையிலே கொஞ்சம் நியாயமான தலைவர் தான். அவர் பேராசை கொண்டு போய் எனக்கு நாங்க போயர்கள் பத்து சதவீதம் பேர் இருக்கிறோம், ஏழு சதவீதம் பேர் இருக்கிறோம், எல்லா ஜாதியும் சொல்றான். இப்ப எங்கால சொல்றாரு மருத்துவர் ஐயா, நாங்க ரெண்டரை கோடி பேர் இருக்கிறோம். அங்க முக்குலத்தோர் நாங்க ரெண்டரை கோடி பேர் இருக்கிறோம். உடனே இன்னொரு நம்ம தமிழ் சாதி எங்க தேவேந்திர குல மக்கள் அவங்க சொல்றான் நாங்க ரெண்டு கோடி தேவேந்திரர் இருக்கிறோம்ன்றான். நாடார்கள் நாங்க ரெண்டு கோடி பேர் இருக்கிறோம்ன்றான். தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா ஜாதி ஆளுக்கு ரெண்டு கோடி மூணு கோடி அஞ்சு கோடின்னா ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுடைய மக்கள் தொகையே வெறும் ஏழு கோடி தான். அப்ப நம்மால காலைல குடுகுடு பற்றி ஒண்ணு சொல்லுவான், எனக்கு ஒரு உண்மை தெரிய வேண்டும் சாமி, எனக்கு ஒரு உண்மை தெரிய வேண்டும் சாமி அப்படின்ற மாதிரி இந்த மாநாட்டின் ஊடாக தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களே நான் உங்களை கேட்கிறேன், எனக்கு ஒரு உண்மை தெரியணும் சாமி. தமிழ்நாட்டு முதலமைச்சரே எனக்கு ஒரு உண்மை தெரியணும். இந்த தமிழ்நாட்டுல எத்தனை கோடி பேர் தான் வாழ்றான், அவன் யார் யாரு எத்தனை சதவீதம் தான் வாழ்றான், அவன் எவ்வளவு எண்ணிக்கையில தான் வாழ்றான், அதுல யாரு எத்தனை பேர் உயர்நீதிமன்ற நீதிபதியா இருக்கிறான், எத்தனை பேர் ஐஏஎஸ் இருக்கிறான், எத்தனை பேர் ஐபிஎஸ் இருக்கிறான், எத்தனை பேர் ஐஎஃப்எஸ் இருக்கிறான், எத்தனை பேர் இந்த நாட்டுடைய சப் கலெக்டராக, கோட்டாட்சியராக, தாசில்தாராக இருக்கிறான், டிஎஸ்பியாக இருக்கிறான், மேஜிஸ்ட்ரேட்டாக இருக்கிறான், மாவட்ட நீதிபதியாக இருக்கிறான், டிஸ்ட்ரிக்ட் ரிஜிஸ்டாரா இருக்கிறான், உயர்ந்த பதவிகளை யார் யார் இருக்கிற புள்ளி விவரத்தை அதைத்தான் நான் கேட்கிறேன். வெள்ளை அறிக்கை கொடுங்கன்ற சட்டமன்றத்தில் வெள்ளை அறிக்கை கொடுங்க. இந்த நாட்டில் வாழ்ந்த ஏழு கோடி மக்களுக்கும் அவர்கள் எண்ணிக்கைக்கு ஏற்றவாறு எல்லா பதவிகளும் எல்லா சமூக மக்களுக்கும் கிடைக்கணும். இன்னைக்கு கிடைக்கல. அதனால்தான் நம்முடைய அருமை சகோதரர் மூர்த்தி அவர்கள் உங்களை எல்லாம் அணிதிரட்டு நெல்லிக்காய் மூட்டையா சிதறி கிடக்கின்ற இந்த சமூக மக்களை அணிதிரட்டி மைய பகுதியான சேலத்தில் ஒரு மாநாடை நடத்தி இந்த நாட்டை ஆளுகின்ற அரசிடம் கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். அத்தனை கோரிக்கைகளும் நியாயமான கோரிக்கை. நான் சொன்ன டிஎன்சி அடுத்தது பாருங்க சொல்றார், தமிழ்நாடு அரசு நலத்திட்டங்கள் மற்றும் அடிப்படை வசதிகள் முழுமையாக போயரின மக்களுக்கு சென்றடையவில்லை. நூத்துக்கு நூறு உண்மை. கல்வி அறிவிலும் பொருளாதாரத்திலும் பின்தங்கிய நிலையில் இருக்கும் போயர் மக்களின் வாழ்க்கை தரத்தை உயர்த்த போயர் நலவாரியம் ஒன்று அமைக்கப்பட வேண்டும் என்று கேட்கிறார்.
ஒன்னும் பிரச்சனை இல்லை. முப்பத்தி ஆறு நலவாரியம் இருக்குது தமிழ்நாட்டுல. பாவம் விளிம்பு நிலையில் இருக்கிற, கல்லுடைக்கிற, கூலியாக இருக்கிற, தன் ரத்தத்தையும் கையில புற போங்க, கையெல்லாம் நீட்ட சொல்லி பார்த்தா எல்லாம் கை காப்பு காய்ச்சி போய் இருக்கும். இருக்குமா இல்லையா? உண்மையிலே உழைக்கிற அந்த மக்களுக்கு ஒரு வாரியம் அமைச்சு அவங்களுக்கான பிற வாரியங்கள்ல என்னென்ன சலுகைகள் நீங்க கொடுக்குறீங்களோ அதே சலுகைகளை இந்த மக்களுக்கும் கொடுங்க. அதை தாண்டி எங்களுக்கு ஒண்ணும் வேணும் அப்படின்னு கேக்குறாங்களா? கேக்குறீங்களா? இல்ல. முப்பத்தி ஆறு வாரியம் மாதிரி முப்பத்தி ஏழாவது வாரியம் நியாயமான கோரிக்கை, நான் வரவேற்கிறேன். அடுத்தது நான் பேசிட்டேன், சுதந்திர இந்தியாவில எழுபத்தி அஞ்சு ஆண்டாச்சு எம்எல்ஏ, ஒரு எம்எல்ஏ கிடையாது, ஒரு எம்பி கிடையாது அப்படி சொல்றாரு. அதோடு இல்ல, கீழே இன்னொரு பக்கத்துல பார்த்த இந்த அறங்காவலர்லாம் நியமிக்கிறாங்க கோயில்ல, ஒரு அறங்காவலருக்கு வழி இல்ல. ஒரே ஒரு கோயில் கூட இந்த சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் தேர் இழுக்க உரிமை உண்டு, தேர் சக்கர நகர்த்த உரிமை உண்டு, நிறுத்த உரிமை உண்டு. கரெக்டா டைவர்ட் பண்ணி தேரு கொடை விழாத சாயாத அதை வழிநடத்தி செல்வதற்கு வாய்ப்பு உருவாக்கி தர்ற இந்த சமூகத்தில் ஒருவருக்கு கூட அறங்காவலர் குழு தலைவர் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கிற நியாயமான கோரிக்கை. அப்புறம் என்ன சொல்றாரு, நாலு தீர்மானம் அதுவே ஆகி போச்சா? அப்புறம் நான் சொல்றதுதான் என் கட்சி கொள்கை தான். பேசாம மூர்த்தி தலைவரும் எல்லாரும் ஒரு செயற்குழு போட்டு உங்க கொள்கை என் கொள்கையும் ஒன்பது நான் வரவேற்கிற என் கொள்கை தான். கொஞ்சம் கூட உங்களுக்கு எனக்கு வித்தியாசம் இல்லை. எதுக்கு நமக்கு ரெண்டு கோடி ஒரே கோடியை முடிவு பண்ணுங்க தலைவா. எம்எல்ஏ தான் நான், என் கட்சியில நான் தானே சீட்டு, நீங்க ஏன் போய் அங்கேயும் இங்கேயும் கேக்குறீங்க? ஒட்டுமொத்த தமிழ்நாட்டில் வாழ்கின்ற பதிமூணு மாவட்டம் போயலின மக்கள் என் அருமை தம்பி ராஜகுமார் உங்கள் சமுதாயத்தில் பிறந்தவரை மாவட்ட செயலராக ஆக்கி என்னோடு என் காரில் சமமாக அமர வைத்து எல்லா உரிமைகளும் உனக்கு இருக்கிறது என்று சமபங்களித்து வாய்ப்பளித்து வழிநடத்துகிற வேல்முருகன் இந்த மாநாட்டில் அரங்கவர் இருக்கிறேன். ஒரே அரசியல் அணியாய் அணி கொண்டு வாருங்கள். உங்களில் ஒருவன் நாளை நடைபெறுகின்ற தேர்தலில் சட்டமன்ற உறுப்பினராக ஆக்கி காட்டுகின்ற பொறுப்பை நான் எடுத்துக் கொள்கிறேன். ஏன் நான் ஒரு பக்கம் ஸ்டேரிங் பிடிச்சா நீ ஒரு பக்கம் ஸ்டேரிங் பிடிச்சீங்கன்னா எம்எல்ஏ ஆக முடியாது. பதிமூணு தீர்மானமும் என் கட்சி கொள்கையில் இருக்கிறது. தமிழக வாழ்வுரிமை கட்சியின் கொள்கை குறிப்பேட்டில் இடம்பெற்றிருக்கிறது. அதை தாண்டி நீங்கள் எதையும் கேட்கவில்லை. கண்டிப்பா நீங்க ஒண்ணு எங்களோட வந்து ஆவறீங்களோ இல்லையோ, என்றைக்கா இருந்தாலும் ஒரு நாள் என் தம்பி ராஜகுமார் தமிழக வாழ்வுரிமை கட்சியின் சட்டமன்ற உறுப்பினராக வருவார். அதுல எந்த மாற்றமும் இல்லை. அதனால இங்க இருக்கிற மோகனுக்கோ எங்க யுவராஜுக்கோ ஐயப்பனுக்கோ ஐயோ அண்ணா இப்ப ராஜகுமார் ஆக்கிட்டு நம்மள விட்டுருவாரா, நீங்க கவலைப்படாதீங்க. அமீரு கவலைப்படாதீங்க, யுவராஜ் கவலைப்படாதீங்க. நான் எதுக்காக சொல்ல வருகிறேன் என்றால், என்னை பொறுத்தவரையில் நான் பிறந்த ஒரு சமூகம் பெரும்பான்மை ஒரு சமூகம். என்னை பொறுத்தவரையில் என் சிறுபான்மை சண்முகங்களையும் கோழி அடைகாப்பது போல், குருவிகள் தன் பிள்ளைகளை அடைகாப்பது போல் அடைகாத்து இதர மக்களுக்கும் வாய்ப்புகளையும் சம வாய்ப்புகளையும் சம அந்தஸ்துகளையும் உருவாக்கி ஒரு பெரும் பெருத்த சமூகம் வழிகாட்ட வேண்டும். அதுதான் இயற்கை நீதி. எல்லா பதவிகளும் பெரும்பான்மை சமூகமே எடுத்துக்கொள்ளக் கூடாது.
எங்க அக்கா முத்துலட்சுமி யோசனை பண்ணுது, என்ன நம்ம வீரப்ப மனைவியாச்சே, அண்ணனை நம்பி நம்ம வந்தோம்ம, அண்ணன் ராஜ்குமார் கொடுத்துட்டு நம்மளை விட்டுருவாரோன்னு. கவலைப்படாத அக்கா, வீரப்பன் என்கிற என் சந்தன காற்று நான் மதிக்கின்ற மாவீரனுக்காக கண்டிப்பா கால சூழல் நேரம் மாறி வருது. அதுக்கு சாட்சி தான் எங்க கிருஷ்ணகிரி பிரபாகரன் போன்ற தோழர்கள் மேடையின் முன் வந்து அமர்ந்திருக்கிறார்கள். இன்னும் சில பேர் வந்திருக்காங்க, அவங்க பேரை சொல்லக்கூடாது, கால நேரம் வரும்போது சொல்றேன். எதுக்காக சொல்றேன்னா, தமிழ்நாட்டின் அரசியல் சூழல் தட்பவெப்ப நிலை நமக்கேற்றவாறு மாறிக்கொண்டு வருகிறது. ஆதலால் அரசியலாய் அணிவகுப்போம். அடுத்தது என்ன சொல்றாரு, கல் உடைக்கும் தொழில், அதுதான் நான் சொல்லிட்டேன். குறு பாறைகளை கையால் உடைத்து விற்பதற்கு சிறப்பு சலுகைகள் வழங்கணுன்றாரு. சிறப்பு சலுகைகளுக்கான சட்டங்களை நாமே இயற்றுவோம். அந்த அளவுக்கு நாம் அரசியல் அதிகாரம் பெறக்கூடிய விழிப்புணர்வு பெற்ற சமூகமாக இந்த போயர் சமூகம் மாற வேண்டும், மாற்ற வேண்டும். அதற்கு நான் எல்லா விதத்திலும் உங்களோடு உறுதுணையாக இருக்கிறேன் என்பதற்கு அப்புறம் நான் சொன்னதுதான், உயர்கல்வி என்பது போயர் சமூக மாணவ மாணவியருக்கு எட்டாத கனியாக இருக்கிறது, எட்டாத கனவாக இருக்கிறது. உடனே எங்க கோவிந்தராஜ் நாயக்கர் பாக்குறாரு, என்ன போயர் நாயக்கர் மட்டும் வேல்முருகன் பேசுறாரு அண்ணன், நானும் நாயக்கர் தானே, என்ன விட்டாருன்னு. இங்க நாயக்கர், நாயுடு, ரெட்டி, பிள்ளை, வன்னீரு, தேவரு, கள்ளரு, மறவரு, நாடாரு, இப்படி எந்த பிரிவினும் இல்லாமல் நான் தான் சொன்ன மாதிரி தாய்மொழி தமிழாக கொண்டு தமிழ்நாட்டில் வாழ்கின்ற என் கோடிக்கணக்கான தாய் தமிழ் உறவர்களுக்கும் தமிழர் நிலத்தையே பல நூறு ஆண்டுகள், ஐநூறு ஆண்டு, அறுநூறு ஆண்டுகளாக இந்த தமிழர் நிலத்தையே தாயகமாக கொண்டு நான் தமிழன் என்று என்னோடு கைகோர்க்கிற அனைத்து உறவுகளுமே என் உறவுகள் தான். எங்க கோயம்புத்தூர் கொங்குல இருந்து சந்திரசேகர் வந்திருக்கிறாரு. ஆமா, எல்லா மக்களும் இன்னைக்கு எனக்கு எனக்கு என்ன பெருமை என்ன தெரியுமா? இப்ப என் கட்சிக்காரங்க வந்திருக்காங்களா, நான் இப்ப பேர் சொன்ன பாருங்க, இவங்க சரி பாதி முப்பது பெர்சன்டேஜுக்கு மேல எல்லாரும் எல்லாரும் யாரு? தமிழ்நாட்டை தாயகமாக கொண்ட என் தமிழ்ச்சாதி உறவுகள், வன்னியர்கள் இல்ல. வேணுமா முப்பது சதவீதம் தான் இருப்பான். எங்க அமீரோ, எங்க திருநாவுக்கரசோ, எங்க யுவராஜோ, யாரா எல்லாம் என் தமிழ்ச்சாதி. எனக்கு என்ன ஒரு தெம்பு இருக்கு, இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தொடங்க போறேன். ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஆறில் முப்பத்தி ஒன்னில் வேல்முருகன் இல்லாத ஒரு தமிழ்நாடு முதலமைச்சர் அமைச்சரவை அமையாது. ஏன்னா போன வாரம் தொட்டி நாயக்கர் சமூகம், நாயக்கர் சமூகம் எல்லாம் ஒண்ணு கூடி வேல்முருகனை தான் கூப்பிட்டா மாநாட்டுக்கு சிறப்பு அழைப்பாளரா. இருபத்தி ரெண்டாம் தேதி இரண்டு கோடி தேவேந்திரர்கள் வாழ்கின்ற என்று சொல்லக்கூடிய என் தேவேந்திர குல வேளாளர் மக்கள் தென்காசியில் மாநாடு நடத்துகிறான். அதற்கும் வேல்முருகன் தான் சிறப்பு விருந்தினர். ஆக காலம் மாறிக்கொண்டிருக்கிறது. என் தமிழ் சமூகம் எங்களை நோக்கி கூர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கிறது. என் ஒட்டுமொத்தமாக இந்த தமிழர் நிலத்தில் வாழ்கின்ற மக்களை நான் மத்தவங்கள மாதிரி ஊசி எடுத்துட்டு வந்து ரத்தம் போட்டு நீ தெலுங்கு, நீ நாயுடு, நீ ரெட்டிமாறு, நீ ஒக்கிலிக்கிறு அப்படிலாம் பார்க்கலங்க.
நான் இந்த தமிழ்நாட்டில் தாயகமாக கொண்டு ஆண்டாண்டு காலமா இந்த நிலத்துல வாழ்ற மலைவாழ் மக்கள் எஸ்டில இருந்து எஸ்சில இருந்து ஓபிசில இருந்து பிசில இருந்து எஃப்சில இருந்து இந்த நிலத்தில் வாழ்கின்ற அனைத்து மக்களின் வாழ்வுரிமைக்காகத்தான் வேல்முருகன் தமிழக வாழ்வுரிமை என்கிற இந்த கட்சியை நடத்துகிறார். இந்த என் உறவுகள் தான் என் தமிழ் ஈழத்தில் போர் நடந்த போது நான் சொன்ன இத்தனை சாதிகளை சார்ந்தவர்களும் தான் தீக்குளித்து தன் உயிரையே தந்தார்கள். அந்த மண்ணின் விடுதலைக்காக மேதகு வேலுப்பிள்ளை பிரபாகரன் என்கிற அந்த மாவீரனுடைய விடுதலை போராட்டத்தை ஆதரித்து நின்றார்கள். இன்னைக்கு எங்க கோவை ராமகிருஷ்ணா இருக்கலாம், அண்ணன் கொளத்தூர் மணியா இருக்கலாம், அண்ணன் வைகோவா இருக்கலாம், எல்லா தமிழ்நாட்டில் வாழ்கின்ற எல்லா என் சமூகங்களும் அந்த மாவீரர்களை, இந்த விடுதலை போராட்டத்தை, அந்த விடுதலை புலிகளை உயிருக்குயிராக நேசித்தார்கள். இன்னைக்கு கூட எங்க பிரபாகரன் பேரர் சொன்ன உடனே எங்க தலைமை செயலாளர் தலைவர் மூர்த்தி அவர்கள் தான் ஆடாவிட்டால் தன் தசையாடும் என்பது போல அந்த தலைவனை தான் தலைவனாக ஏற்றுக்கொண்ட காரணத்தால் தான் முதல் கைத்தட்டு அவர்கிட்ட இருந்து தொடங்கியது. அந்த புரிதல் எங்களுக்கு இருக்கிறது. ஆதலால் உங்களுடைய அத்தனை கோரிக்கைகளையும் அப்புறம் நான் வந்த உடனே கேட்டேன், திருவண்ணாமலை நிலச்சரிவில இந்த போயர் சமூகத்தை சார்ந்த ஒரே குடும்பத்தை சேர்ந்த ஏழு பிள்ளை செல்வங்கள் உட்பட ஏழு பேர் செத்திருக்கிறாங்க. தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களே, சாலை விபத்துல செத்து போனா கூட ஒரு உயிருக்கு ரெண்டு லட்சம் கொடுத்தீங்க. பாவம் கேட்பாரற்ற போயரிடத்து ஏழு உயிருக்கு சேர்த்து வெறும் ஐந்து லட்சம் ரூபாய் என்பது ஏற்புடையதல்ல. அவர் கூறியது போல் அந்த இருபத்தி அஞ்சு லட்சம் ரூபாய் அந்த குடும்பத்திற்கு நிதி உதவி தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் வழங்க வேண்டும் என்ற வேண்டுகோளையும் இந்த மாநாட்டின் சார்பாக நானும் வழிமொழிந்து, அப்புறம் இதெல்லாம் நம்ம கவலைப்பட வேணாம். அது இந்த சினிமாவில் அரிதாரம் பூசி நடிக்கிற சில பேரு இந்த ஏதோ சொல்லுவாங்க, டிவியுடைய ரேட்டிங்க்கு ஏதோ ஏதோ பேசுவாங்க, அதையெல்லாம் பொருள்படுத்த வேண்டாம். நான் தலைவர்களை, மேடைகளை வீற்றிருக்கிற போயர் சமூகத்தின் தலைவர்களை, அறங்காவலர் குழு உறுப்பினர்களை, தலைவர்களை, பொருளாளர், செயலாளர் உள்ளிட்ட இந்த மேடையிலும் மேடைக்கு முன்பாக இருக்கிற மாநில மாவட்ட நிர்வாகிகளை கேட்கிறேன். நான் நீங்கள் அழைக்கின்ற போதெல்லாம் வருகிறேன், கவலைப்படாதீர்கள். நீங்கள் பதிமூன்று மாவட்டங்களுக்கும் பயணம் செய்து இந்த மக்களை சிறு அரங்குகளில், சிற்றூர்களிலே அரசியல் விழிப்புணர்வை உருவாக்கி அரசியல் தெளிவு பெற்ற மக்களாக நம்ம மக்களை மாத்துங்க. அது எந்த பெரிய கட்சியா இருந்தாலும் ஓட்டுக்கு ஐநூறு ரூபா கொடுக்குறேன், ஆயிரம் ரூபாய் கொடுக்குறேன், அப்படியே இவ்வளவு ஜாதி போயர் மக்கள் இருக்கீங்க, இந்த மொத்தமா வாங்கிக்கிங்க, கோயில் கட்டி கொடுத்துட்றேன், அதை போட்டு கொடுத்துட்றேன், இதை போட்டு கொடுத்துட்றேன், நாடக மேடை கட்டி கொடுத்துட்றேன், ஓட்டு கேட்க வருவான். விலை போகாதீங்க. அரசியல் அறிவு பெறுங்கள், அரசியல் தெளிவு பெறுங்கள், அரசியல் விழிப்புணர்வு பெறுங்கள். இந்த உங்கள் சமூகத்தின் சார்பாக நடைபெறுகின்ற இந்த மாவட்ட இந்த மாநாட்டில் இருக்கிற இந்த ஒன்பது கோரிக்கைகளுக்காக, இந்த ஒன்பது கோரிக்கைகளை வென்றெடுப்பதற்காக யார் எங்களோடு தோள் நிற்பீர்களோ, துணை நிற்பீர்களோ அவர்களுக்கு தான் எங்கள் வாக்கு. நீங்க ஒன் டைம் பேமெண்ட் கொடுக்குறீங்கல்ல, ஓட்டுக்கு ஐநூறு ரூபாய் ஆயிரம் ரூபாய், இது எங்களுக்கு தேவையில்லை என்று மக்கள் நிராகரிக்கக்கூடிய ஒரு தெளிவு பெற்ற சமூகமாக எனது அருமை போயர் சமூகம் நீங்கள் மாற வேண்டும் என்ற வேண்டுகோளையும் இந்த நேரத்திலே நான் முன்வைக்கிறேன். கண்டிப்பாக உங்கள் ஒன்பது கோரிக்கைகளையும் வருகின்ற கூட்டத்தொடரில் நான் கோரிக்கை வைக்க அரசியல் அழுத்தங்களை தருகிறேன். தலைவர் பெருமக்கள் எல்லாம் வாய்ப்பு இருந்தால் இந்த நாட்டுடைய முதலமைச்சரை சந்திப்பதற்கு இங்கே வருகை தர இருக்கிற அமைச்சர் பெருமக்கள், கூட்டணி கட்சி தலைவர்கள், இவர்களோடு நீங்களும் சேர்ந்து ஒரு முயற்சி எடுத்து சந்தித்து அந்த உரிமையை பெறுவதற்கு கைகோர்ப்போம் என்பதை தெரிவித்து, கூடிய விரைவில் தமிழ்நாட்டில் வாழ்கின்ற அனைத்து சமூக மக்களுக்குமான அந்த சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்பட வேண்டும் என்பதற்காக ஒரு மிக பிரமாண்டமான கோரிக்கை பேரணியை சென்னை கோட்டையை நோக்கி தமிழக வாழ்வுரிமை கட்சி முன்னெடுக்க இருக்கிறது. அதில் உங்கள் கோரிக்கையும் அடங்கி நாங்கள் வைக்க தயாராக இருக்கிறோம். நீங்கள் அனைவரும் பல்லாயிரக்கணக்கில் திரண்டு சென்னையை நோக்கி வர வேண்டும். அதற்கு உங்கள் அமைப்பும் உங்கள் இயக்கமும் உங்கள் நிர்வாகிகளோடு கலந்து பேசி இந்த கோரிக்கைகளை வென்றெடுப்பதற்கு, தமிழ்நாட்டில் சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்துவதற்கு நாம் அனைவரும் ஒருங்கிணைந்து ஆளும் அரசை கோரிக்கையின் மூலமாக வென்றெடுப்பதற்கும் போராட்டத்தின் மூலமாக நமது கோரிக்கை வெற்றி பெறுவதற்கும் நாம் ஒன்றாக சேர்ந்து போராடுவோம். இங்கு தலைமை நிலைய செயலாளர் குறிப்பிட்டது போல் உலகத்தின் வரலாற்றில் போராடாத இனமும் ஓடாத மானும் வரலாற்று பக்கங்களை தனதாக்கி கொண்டதில்லை. வரலாற்றில் வெற்றி கண்டதாக வரலாறுகள் பதிவு செய்யப்படுவதில்லை. ஆதலால் என் தமிழீழ தேசிய தலைவன் சொன்ன அந்த தாரக மந்திரத்தை நெஞ்சில் தாங்கி போராடுவோம், வெற்றி பெறுவோம், உரிமைகளை வென்றெடுப்போம், வென்றெடுப்போம் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.